தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு ஒரு வாரங்கள் கடந்து இன்றுதான் நமது சென்னைக்கு புறப்பட்டு வந்தார். சென்னைக்கு புறப்பட்டு வந்ததும் மற்ற தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி என்ற பல இடங்களில் சென்று இன்று நமது கேப்டன் நினைவிடத்திற்கு வந்து நமது தெய்வம் விஜயகாந்த் அவர்களை வணங்கிவிட்டு பூஜையெல்லாம் முடித்துவிட்டு மதிய பூஜையெல்லாம் முடித்துவிட்டு அங்கு வரும் தாய்மார்களுக்கு சிறப்பாக அன்னதானத்தை செய்தார். தனதோடு வெளிநாடு சுற்றுப்பயணமாக ஒரு வாரம் சீனா மற்றும் பல நாடுகளை சுற்றி தனது இரு பிள்ளைகளும் சண்முக பாண்டியன், விஜயபிரபாகரன் மற்றும் உற்றார் உறவினர்கள் எல்லோரும் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு நமது அன்னையார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்றைய தினத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்தில் மிக அற்புதமாக பூஜை வழிபாடுகள், சிறப்பு அன்னதானங்கள் போன்ற பல விஷயங்களை இன்று செய்து ஒரு வாரம் கடந்து வந்தது மிகப்பெரிய ஒரு விஷயம். கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்தில் பூஜை சிறப்பாக நடைபெற்றது. திரும்ப வழக்கம் போல் அன்னதானங்கள் நடைபெற்றது. வெளிநாடு சுற்றுப்பயணத்தை முடித்து நமது தலைவி இன்று நமக்கு வந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நமது அன்னையார் புகழ் வாழ்க.